ராகினியும் அஜயும் கல்யாணம் ஆகி வீட்டுக்கு வர்றாங்க. அதை பார்த்துட்டு தாத்தா வந்து அப்படியே அதிர்ச்சியாக நிற்கிறாரு. என்ன அஜய், நான் தான் சொன்னேன்ல இந்த பொண்ணு வேணாம் நம்மளுக்கு அப்படின்னு. ஆனால் நீ இப்போ இப்படி இந்த காரியம் பண்ணிட்டு வந்திருக்கியே, உங்கள் அண்ணன் விஜய்க்கு தெரிஞ்சால் எவ்வளோ ஃபீல் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. அதுக்கு அதுக்காக அண்ணனுக்காக நான் என் வாழ்க்கையை தியாகம் பண்ண முடியாது. அவங்க மட்டும் அவங்க விரும்பின பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறலாம், நான் மட்டும் தியாகம் பண்ணிட்டு நிற்கணுமான்னு அஜய் கேட்குறான். அதுக்கு அஜயோட அப்பா சொல்கிறாரு, ஏன்டா தேவையில்லாமல் உன்னோட மூடை ஸ்பாயில் பண்ணிக்கிற, இப்போ தான் உனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, நீ போய் ஆரத்தி எடுத்துகிட்டு வா பசங்களுக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதோட வெளியே பாட்டி வர்றாங்க. பாட்டி வந்துட்டு பார்த்துட்டு, என்னங்க இவன் இப்படி பண்ணிட்டு வந்திருக்கான், எம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, ஏம்மா நீயும் ஒரு வார்த்தை கூட சொல்லலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்டுறாங்க அவங்க மகளை. அதுக்கு அஜயோட அம்மா சொல்கிறாங்க, என்னம்மா செய்ய சொல்கிறீங்க, உங்களுக்கு அந்த குடும்பத்தை பிடிக்கல, ஆனால் இவன் இவன் இல்லைன்னா செத்துருவான்னு சொல்லிட்டு சொல்கிறான். எனக்கு என் பையன் வாழ்க்கை தாம்மா முக்கியம், அப்படியே நாங்கள் வெளியே போகணுன்னா நாங்கள் அந்த வீட்டை விட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லும்போது பசுபதி சொல்கிறாங்க, எதுக்கு நீங்கள் வீட்டை விட்டு போகிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே, இந்த வீட்டில் உங்களுக்கும் பங்கு இருக்குல்ல, மறுபடியும் இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது யாருமே ஒன்றும் பேசாமல் இருக்காங்க. அஜயோட அப்பா திரு திருன்னு முழிக்கிறாரு. இந்த வீட்டில் நம்மளுக்கு பங்கு இல்லைன்னு இந்த கிழவர் சொல்லிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிக்கிறாரு. ஆனால் ஒரு வழியாக தாத்தா எதுவுமே பேசலை. சொன்னால் இங்கே வந்து பெரிய பிரச்சனை நடக்கும், கண்டிப்பாக ராகினி கல்யாணம் முடிஞ்ச கையோட வீட்டுக்கு வேணாலும் போயிடுவான்னு சொல்லிட்டு பேசாமல் நிற்கிறாங்க. நாங்கள் உள்ளக்க வரலாமா அப்படின்னு கேட்கும்போது ஒன்றுமே சொல்லலை தாத்தா. அவரும் பேசாமல் வழி விட்டு மேலே போயிடுறாரு. இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட எதுவுமே பேச முடியாது, விஜய் வந்தது எல்லாத்தையும் பேசிக்கலான்னு மேலே போயிட்டு விஜய்க்கு ஃபோன் அடித்து கொடைக்கானலில் இருக்கிற விஜய்கிட்ட எல்லாத்தையுமே சொல்கிறாரு. விஜய் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாரு. ஆனால் எனக்கு தெரியும் தாத்தா இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு, நம்ம சொல்கிறத எப்படியும் சித்தப்பா கேட்கவே மாட்டார், நம்மளுக்கு அகெயின்ஸ்டாக தான் எல்லாமே பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நான் இப்போ இதை காவேரிகிட்ட சொல்லட்டுமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைடா விஜய், இதை சொன்னீன்னா கண்டிப்பாக காவேரி வந்து வீட்டுக்கு வரவே மாட்டா, அவள் வந்ததுக்கப்புறம் நம்ம சொல்லிக்கலாம் பொறுமையாக, நீ அவளை எப்படியாவது கூட்டிகிட்டு நாளைக்கே கிளம்பி வீட்டுக்கு வந்துடுன்னு சொல்லும்போது, ஓகே தாத்தா, அவளுக்கு யார் மூலியமாக இந்த விஷயம் தெரியறதுக்குள்ளே நீயே கூட்டிகிட்டு வந்துடு, நம்ம பொறுமையாக சொல்லிக்கிறலான்னு சொல்லவும் ஓகே தாத்தான்னு சொல்லிட்டு இவரும் வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா காவேரி ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கீங்க, நான் எவ்வளோ சொல்லியோ கேட்கல தாத்தா நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது, அம்மாடி எனக்கு நான் சொல்லிட்டேம்மா அந்த கல்யாணமே வேணான்னு, உனக்கு நல்ல பொண்ணு பார்க்குறேன்னு நான் அஜய்கிட்ட சொல்லியும் அவன் வந்து எனக்கு தெரியாமையே இந்த மாதிரி காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்காம்மா, நீ என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லும்போது, தாத்தா விடுங்க தாத்தா, நீங்கள் என்ன தாத்தா பண்ணுவீங்க, அஜய்க்கு வந்து இந்த ராகினியோட கஷ்டப்படணும்னு தலையில் எழுதியிருக்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும், வாங்க விஜய் உள்ளே போகலான்னு ரொம்பவே காவேரி ஈஸியாக எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா விஜய் வந்து காவேரியே பார்க்குறாரு. என்ன நீ இவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கிட்ட, கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்பவே கத்துன, இப்போ ஏன் இப்படி இது பண்ணுறேன்னு கேட்கும்போது, அதெல்லாம் அதுக்கு முன்னாடி, ஆனால் இவ்வளோ தூரம் என்னை நீங்கள் தேடி வந்து கொடைக்கானலில் அலைஞ்சு திரிஞ்சு சென்னையில் இவ்வளோ அலைஞ்சு தாத்தாவும் என்கிட்ட அவ்வளோவே அழுகிற மாதிரி பேசினாருங்க. இதுக்கு மேலே வந்து எனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன பிரச்சனைனாலும் நீங்கள் என்னை பார்த்துக்கிற மாட்டீங்களா, எட்டு மாதமோ ஏழு மாதமோ நீங்கள் என்னை கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கிருவீங்கன்னு எனக்கு தெரியும்னு சொல்கிறாங்க.
விஜய் வந்து காவேரியோட கண்ணையை பார்க்குறாங்க. காவேரியும் பேசிட்டு விஜயவை கூர்ந்து பார்த்துட்ருக்காங்க. அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் வந்து வேறு வேலையை பார்க்க போயிடுறாங்க. சரி காவேரி, நீ எதுவும் யோசிக்காத, ரெஸ்ட் எடு, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விடியுது. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நல்லா ராகினி சேரில் உட்காந்துட்டு காவேரி வந்து தூங்கி எந்திரிச்சு வர்றாங்க. ஏ ராகினி, எனக்கு என்னையே காவேரி எனக்கு ஒரு காஃபி போட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு காவேரி வந்து பார்த்து முழிக்கிறாங்க. விஜய் வந்து இவங்க சொன்னதை கேட்டுட்டு, அவள் என்ன உனக்கு வேலைக்காரியா, நீயா போய் போட்டுக்கிறது தெரியாதா, ஏன் உனக்கு காஃபி வேணும்னா உனக்கு எப்படி போடணும்னு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதுக்கு காவேரியும் சரி சரி விடுங்கங்க, காலையிலேயே சண்டை வேணாம், நான் போட்டுட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, நீ என்ன காவேரி இப்படி இருக்க, வாயை மூடிட்டு பேசாமல் நிற்கிறியா, ஏண்டி ஏய் நீ போய் போடு போ அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. நீ போய் எங்கள் ரெண்டு பேருக்கும் போட்டுட்டு வான்னு சொல்லிட்டு விஜய் மாஸ் காட்டுறாரு. அதுக்கு இந்த ராகினி, ஆ நீ உன்னை இப்படி தான் வளர்த்தாங்களா, என்ன வா போன்னு பேசிகிட்டு இருக்க என்னிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி விஜயை பார்த்து கேட்குறான். ஓ உனக்கு வந்து அம்மா இருந்து வளர்த்துருந்தா உனக்கு அந்த மரியாதையெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க, நீ ஏன் சித்தி வளர்ப்பில் வளர்ந்தவங்க, அஜய் அம்மா வந்து அஜயும் வளர்த்துக்கிட்டு உன்னையும் பார்த்துருப்பாங்க, அதனால உன்னை ஏனோ தானோன்னு பார்த்துருப்பாங்க, உனக்கு ஒன்றுமே சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. அம்மா இருந்து வளர்த்துருந்தா பொண்ணுங்கக்கிட்ட எவ்வளோ மரியாதை கொடுக்கணும்னு உனக்கும் தெரிஞ்சிருக்கும், என்னமோ உங்கள் வீட்டு நாயை கூப்பிடுற மாதிரி ஏய் போய் போட்டுவான்னு சொல்லிட்டு என்னையும் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ராகினி விஜய்கிட்ட எகுறாங்க. உடனே விஜய் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு அப்படியே நிற்கிறாரு பார்த்துட்டு. ஏன்னா அம்மா இல்லாதது தானே, உன்னைய சித்தி தானே வளர்த்தேன்னு சொல்லவும் ஒரு மாதிரி ஆயிடுறாரு. ஒன்றுமே பேசாமல் நல்லா பேசிக்கிட்டு இருந்தவர் ஒன்றுமே பேச முடியாமல் நிற்கவும் காவேரி விஜயோட முகத்தை பார்த்துட்டு கொந்தளிச்சிடுறாங்க. இங்கே பார் ராகினி, தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத சரியா, ஃபஸ்ட்டு காஃபி போட்டு நீ தானே கேட்ட, நான் என்ன உங்கள் வீட்டில் வேலை செய்கிற நாயா, என்னைய பார்த்து காஃபி போட்டு வான்னு சொல்கிற, அதுவும் ஏன்னு வேற சொல்லி கூப்பிட்றேன், அதைத்தானே என் புருஷன் கேட்டாங்க, அதுக்கு நீ என்ன பதில் சொல்லிகிட்டு இருக்க, ஏன் யாருமே அம்மா இல்லாமல் வளரவே இல்லையா உலகத்தில், உன்னைய வந்து அம்மா அப்பாவும் சேர்ந்து வளர்த்துமே நீ இவ்வளோ கேவலமாக வளர்ந்து நிற்கிறியே, அதுக்கு என்ன சொல்கிறது? இவராவது அம்மா அப்பா இல்லாமல் வளர்ந்தாலும் நல்லா தான் வளர்த்துருக்காங்க அவங்க சித்தி, ஆனால் உன்னைய அம்மா அப்பாவும் சேர்ந்து இப்படி ரவுடி மாதிரி வளர்த்து வச்சுருக்காங்களே, நீ முதல்ல பெ பொம்பளையாக இருக்கிறதுக்கே தகுதி இருக்கா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நல்லா பிடிச்சி வாங்கி விட்றாங்க. இன்னொரு தடவை இவரை அம்மா இல்லாத வளர்ப்பு அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏய் உன் புருஷனை சொல்லாமல் என்ன ஏண்டுட்டு வர்றியா நீ? ஆமாம் உன் புருஷனுக்கு வந்து மரியாதைனா என்னன்னு தெரியலை, என்னமோ ஒரு முரட மாதிரி நடந்துக்கிறாரு. அஜயை பாரு எவ்வளோ சாஃப்டாக எப்படி பேசுகிறாரு, உன் புருஷன் ஏன் இப்படி இருக்காரு? ஆமாம் உனக்கு கடவுள் வந்து உனக்கு வந்து கரெக்டான ஆளை தாண்டி கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு சொல்லவும், ஆமாம் ஆமாம் யாருக்கு கரெக்டான ஆளை கொடுத்துருக்கான்னு உனக்கு போக போக தெரியும், கடவுளை பற்றிலாம் நீ பேசாத, உனக்கு சரியான ஆளை தான் அஜயை கொடுத்துருக்காரு. அஜய் ஃபஸ்ட்டு காலையில் அஜயால் ஏழு மணிக்கு முன்னாடி எந்திரிக்க முடியுமான்னு போய் கேட்டுப்பார், ஆஃபீஸில் ஒரு வேளை அவருக்கு தெரியுமான்னு கேட்டுப்பார், எதுவுமே தெரியாது, சும்மா அவருக்கு சம்பளம் கொடுத்துட்ருக்காரு விஜய்ன்னு சொல்லிட்டு போட்டு குண்டை தூக்கி உடச்சிட்றாங்க. என்னது சம்பளம் கொடுத்துட்ருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது குடும்பத்தில் பிரச்சனை வருமேன்னு சொல்லிட்டு உடனே விஜய் வந்து சொல்லிடுறாரு, காவேரி நீ முதல்ல உள்ளக்க போ, அவருக்கு அவனுக்கு என்ன நான் சம்பளமாக கொடுத்துட்ருக்கேன், உனக்கு என்ன தெரியும், நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அதுக்கப்புறம் உங்கள் மனசில், ராகினி மனசில் ஒரு சந்தேகம் வந்துடுது. என்ன இவ இப்படி சொல்லிட்டு போகிறா, சம்பளம் கொடுக்குறாரா, அவள் வந்து அஜய் வந்து பார்ட்னர் கிடையாதா, என்ன இவ இப்படி சொல்லிட்டு போகிறா, காவேரி சொன்னால் அது கரெக்டாக இருக்குமே, இதை முதல்ல அஜய்கிட்ட கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு ராகினி வந்து அஜய்கிட்ட போய் இந்த மாதிரி உனக்கு சம்பளம் கொடுக்குறதா இவங்க சொல்கிறாங்களே, நீ என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்க, எந்திரி ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ராகினி நான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, சரியான சோம்பேறியாக இருக்க நீ, அங்கே பாரு உன் அண்ணனை போய் வெளியே போய் கிளம்பி அவர் வந்து ஆஃபீஸ் போக ரெடி ஆகிக்கிட்டு இருக்காரு, நீ இப்போ என்னென்னா தூங்கிட்டு இருக்க, நீ ஃபஸ்ட்டு எந்திரி எந்திரின்னு சொல்லிட்டு என்ன ராகினின்னு கேட்கும்போது, உனக்கு என்னமோ அவள் சொல்லிட்டு போகிறான், உங்கள் அண்ணன் தான் சம்பளம் கொடுக்குறேன்னு, என்ன நடக்குது இந்த வீட்டில் அப்படின்னு கேட்கும்போது, ராகினி அப்படிலாம் இல்லை, எனக்கு யாருமே சம்பளம் கொடுக்கலையே, நான் தான் இந்த ஆஃபீஸ்க்கே ஓனர், எனக்கு எப்படி சம்பளம் கொடுக்க முடியும் அப்படின்னு மழுப்புறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கண்ணில் ஒரு பொய் தெரிகிற மாதிரி இவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ராகினி அதோட நினைக்கிறான், இவன்கிட்ட கேட்டு எந்த இதுவும் நடக்க போகிறதில்ல, நம்ம ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ராகினி வந்த நேரம் விஜய்க்கும் காவேரிக்கும் இடையில நல்லா நெருக்கம் வந்து அதிகமாகவே ஆகுது. இன்னும் என்னென்ன தான் நடக்க போகுது வீட்டிலங்கிறத நம்ம தான் பொறுத்திருந்து பார்ப்போமே.